வணக்கம், நான் Dr. Prakash Ramoorthy, vascular surgeon, இரத்த குழாய் அறுவை சிகிச்சை நிபுணர், கோயம்புத்தூர். இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாஸ்குலர் டாபிக்ஸ், அதாவது ரத்த குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து பேச வந்திருக்கேன். இன்னைக்கு குறிப்பாக வந்து வேரிகோஸ் வெயின்ஸ், அதாவது தமிழில் வேரிகோஸ் வெயின்ஸுங்கிறது சிரை வீக்கம்னு சொல்லுவோம். இது வந்து பல பேஷண்ட்ஸுக்கு இருக்குது. வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, நிறைய பேஷண்ட்ஸ் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணக்கூடாது சம்பந்தமான விழிப்புணர்வு பதிவு தான் இது. இப்போ வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து நிறைய பேஷண்ட்ஸ் இருக்கு. ஊரில் வந்து ஒரு ரொம்ப ஒரு காமன் ஆக்குபேஷனல், அதாவது ஒரு தொழில் சம்பந்தமான நோயினே சொல்லலாம். நின்றுட்டு வேலை பண்ணுற நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த பதிவில் வந்து யாருக்கு வரும், இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு, இதை என்ன இல்லை அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான இது. இந்த மாதிரி கொஞ்சம் பல விஷயங்கள் இதில் வந்து கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து வர்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா வெரிகோஸ் வெயின்ஸுங்கிறது வந்து பல பேஷண்ட்ஸ் இருக்குது, எதனால வருதுங்கிறது ஒரு வெரி மெயின் ப்ராப்ளம். இது பார்த்து எங்களுக்கே in fact to be honest எங்களுக்கே வந்து தெரியாது ஏன் வந்து நிற்கிறதால வருதுன்னு. இப்போ நான் மணிக்கணக்காக நிற்கிறேன், எனக்கு சுத்தமாக கிடையாது. அதே சமயம் வந்து கொஞ்சம் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எது ப்ராபப்ளி ஒரு மரபணு, அதாவது ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளமாக தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே வீட்டில் நிறைய பேருக்கு ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். For example father, son, mother, daughter, sisters, இந்த மாதிரி. ஸோ வந்து அது ஒரு மெயின் காரணம். நிற்கிற வேலை பண்ணுறவங்களுக்கு இது அக்ரவேட் ஆகும். இப்போ நம்ம ஊரில் நிற்கிற வேலை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நின்றுட்டே இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா மளிகை கடைக்காரங்க, போலீஸு, நர்சஸ்ஸு, டீச்சர்ஸ், அப்புறம் காலேஜ் லெக்சரர்ஸ், இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் நிற்கிறாங்க. அதே மாதிரி இப்போ திருப்பூர்லேருந்து நிறைய பேஷண்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஃபேக்ட்ரிஸ் நிற்கிறவங்க நிறைய பேர். அதே மாதிரி கொஞ்சம் இந்த மளிகை கடை, இந்த சாரீ ஷாப்ஸு, ஜுவல்லரி ஷாப்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மணிக்கணக்காக நிற்கிறாங்க. ஸோ இந்த பேஷண்ட்ஸ் வந்து நிற்கிறதால வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் வராது.
உங்களுக்கு
வெரிகோஸ் வெயின்ஸ் ஆரம்பிக்கிறப்போ இந்த நிற்கிற உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மேஜர் ப்ராப்ளமானா, இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஒர்க் பண்ணுற இடத்துலேயே வெடிச்சு ரத்தம் போய் வருவாங்க.
நீங்கள் பண்ணீங்க.
ஸோ அந்தளவு ஒரு மேஜர் ப்ராப்ளம் ஆகி வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு group of patient. So first வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரபணு சம்மந்தமாக இந்த ஒரே ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு வந்து வரதுக்கு ஒரு வாய்ப்பு. செகண்ட் வந்து இந்த ஜாப், நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தமான ஒரு பிரச்சனையை கூட இதை பார்க்கலாம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து ரொம்ப லேட்டாக வரப்போ பொண்ணு வந்து வேலைக்கு வருவானுன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவு வந்து ஒரு சீரியஸான ஒரு ப்ராப்ளமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது போக வந்து உங்களுக்கு வேற குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த டிவிடி, அதாவது உள் சிரை ரத்த குழாய் பிளாக், அதாவது டீப் வெயின் த்ராம்போசிஸ் வந்த பேஷண்ட் வந்து வேரிகோஸ் வெயின்ஸ் வந்து வரும். அது வந்து வேற டைப் ஆஃப் வேரிகோஸ். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி கன்ஜென்டல் வேரிகோஸ், பிறவியிலே ஒரு வேரிகோஸ், ஒவ்வொரு பேஷண்ட் ஒவ்வொரு மாதிரி. இதனால வந்து நம்ம வந்து எந்த பேஷண்ட் என்னங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பேஷண்ட்டை பொறுத்து இருக்கு. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் ஒவ்வொரு மாதிரி வரும். ஸோ பேசிக்கலி வந்து இது எதனால் வருதுங்கிறது நான் சொன்ன மாதிரி எங்களுக்கே வந்து தெரியாது. பட் முக்கியமான ஒரு காரணங்கள் நான் நினைக்கிறது மரபணு சம்பந்தமான ப்ராப்ளமாக இருக்கலாம். செகண்ட் நான் சொன்ன மற்ற காரணங்கள்லாம் இருக்குது. பட் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து பல பிரச்சனைகள் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ட்ரீட் பண்ணுறது என்ன, எப்போ என்ன மருத்துவரை அணுகணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது தான் அடுத்த பதிவு. Dr. Prakash Ramoorthy, ரத்த குழாய் அறுவை சிகிச்சை நிபுணர், Vascular Surgeon, Coimbatore. போன பதிவில் நம்ம வந்து வாஸ்குலர் வேரிகோஸ் வெயின்ஸ்னா என்ன, யாருக்கு வரும், இதெல்லாம் வந்து பார்த்தோம். இதில் வந்து அது குறித்த கொஞ்சம் தப்பான புரிதல்கள்லாம் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொன்னாங்க. கொஞ்சம் பேஷண்ட்ஸ் என்ன நினச்சிக்கிறாங்க, இது வந்து நரம்பு சம்மந்தமான வியாதி அப்படின்னு. நரம்புங்கிறது பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பச்சை நரம்புன்னு தமிழில் சொல்கிறோமே ஒழிய தூய அறிவியல் தமிழில் சொல்றது பேர் சிறைன்னு சொல்லுவாங்க. சிறை வீக்கம் தான் வேரிகோஸ் வெயினோட தமிழாக்கம். இது வந்து உங்களுக்கு வந்து பல தப்பான புரிதல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேஷண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு நரம்பு சம்பந்தமான போல நிறைய நியூராலஜிஸ்ட் கிட்ட போவாங்க. ஸோ நியூராலஜிஸ்ட் நரம்பு சம்பந்தமான படிப்பு சம்பந்தமான டாக்டர்கள், அவங்க வந்து இதை பார்க்குற டாக்டர் கிடையாது. ஸோ இன்ஃபேக்ட் நிறைய பேஷண்ட் அவங்க கிட்ட போயிட்டு என்கிட்ட வருவாங்க. இது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம். ஸோ அது வந்து ஒரு தவறான புரிதல். செகண்ட் வந்து வேற இது ட்ரீட்மெண்ட்டு சம்மந்தமான ஒரு பல தவறான புரிதல் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். பட் இது வந்து உங்களுக்கு வந்து இந்த பதிவில் வந்து எந்த பேஷண்ட் வந்து நம்ம பார்க்குறப்போ என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் வந்து இதில் கவர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேஷண்ட் வந்து சர்ஜரி அவசியமானு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேஷண்ட் வேரிகோஸ் வெயின்ஸ் இருக்கும். பேஷண்ட்டோட கம்ப்ளைண்ட்ஸ் பொறுத்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணுங்கிறத நாங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். பல ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து பல்வேறு இது மாறுதல்கள், அறிவியல் முன்னேற்றங்களால நிறைய உங்களுக்கு வந்து புது புது ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், அதாவது சிகிச்சை முறைகள் நிறைய வந்திருக்கு. இப்போ அது வந்து நம்ம பார்க்குறப்போ வந்து உங்களுக்கு அது வந்து இண்டிவிஜுவல் பேஷண்ட்டை பொறுத்து எந்த ஸ்டேஜில் வருவாங்க, என்ன மாதிரி என்ன இது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பேஷண்ட் வேரிகோஸ் வெயின்ஸோட வர்ற பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுங்கிறது பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எந்த கண்டிஷனில் வர்றாங்க, எந்த ஸ்டேஜில் வர்றாங்கன்னு பொறுத்து தான். ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட் வந்து ரொம்ப பெரிய வெயின்ஸ் இருக்குங்கிறப்போ அந்த பேஷண்ட் வந்து கண்டிப்பாக சர்ஜரி பண்ணுறது அவசியம். ஏன்னா வந்து யூஸ்வலி இந்த வெயின்ஸ் எல்லாம் பெருசாகிட்டே போகும். ஏதோ ஒரு ஸ்டேஜில் வெயின்ஸ் வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய பேஷண்ட் வந்து வெடிச்சு ரத்தம் போய் வருவாங்க. ரத்தம் போகிறது பார்த்தீங்கன்னா நல்லா ஹோஸ் பைப்பில் அடிக்கிற மாதிரி அடிக்கும். அப்போ தான் வந்து ரைட்டு பேஷண்ட் வந்து இது வந்து நம்ம ரொம்ப லேட் பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு கேட்டகரி ஆஃப் பேஷண்ட்டு.
செகண்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட் வந்து தோல் கருப்பாய் வருவாங்க. தோல் கருப்பாய் ஸ்கின்னெல்லாம் யானை தோல் மாதிரி ஆயிடுச்சுப்பாங்க. அது வந்து டிபிக்கல் இங்கிலீஷ் பேரே வந்து லைப்போ டெர்மட்டோஸ்க்ளீரோசிஸ், அதாவது தோல் கொழுப்பெல்லாம் கெட்டு போய் கெட்டியாயிடும். அது பேர் வந்து அந்த சுச்சுவேஷன் போகிறதெல்லாம் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து லைப்போ டெர்மட்டோஸ்க்ளீரோசிஸ்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸ் கண்டிஷன். இந்த பேஷண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வருவாங்க. இந்த பேஷண்ட்ஸுக்கும் சர்ஜரி மோஸ்ட்லி பண்ண வேண்டியிருக்கும். புண்ணு வந்து நிறைய பேர் வருவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருஷக்கணக்கு பண்ணாங்க. இன்ஃபேக்ட் நான் கொஞ்சம் பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் புண்ணு வச்சுட்டு வர பேஷண்ட்லாம் இருக்கு. ஏன்னா பல்வேறு ஹாஸ்பிட்டல், பல்வேறு மருத்துவர்கள் கிட்ட முட்டி மோதி கடைசியில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் என்கிட்ட வந்து லேண்டாவாங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து இது இன்னொரு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து சர்ஜரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு அவசியமான இது. இன்னொரு குரூப் வந்து எப்படின்னா ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஷார்ட் ஸ்கர்ட்ஸு, ஷார்ட் ட்ரெஸ் எல்லாம் போடுற காஸ்மெட்டிக் ரீசன், அதாவது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக சர்ஜரி விரும்பி வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெயின்ஸ் ஒன்றும் இருக்காது, அதே சமயம் புண்ணு இருக்காது, ஸ்கின் சேஞ்சஸ் இருக்காது. பட் அவங்களோட நெசசிட்டி அவங்க வந்து சம்மரில் வந்து ஒரு ஷார்ட் ட்ரெஸ் போட்டு வெளியே போகணும்னா இந்த வெயின்ஸ் இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு சொல்கிற காரணத்தால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஏதோ கிளியர் பண்ணி கொடுவாங்க. நம்ம குரூப்பில் அந்த மாதிரி பேஷண்ட் ரொம்ப கம்மி. இன்ஃபேக்ட் நான் கொஞ்சம் டாக்டர்ஸ் ஃபேமிலிக்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயின்ஸ் பெருசு பெருசாக இருக்கும். அதனால ஏன்னா நம்ம ஊரில் நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ் வந்து சாரி இல்லை சுடிதார் இல்லை சல்வார் கமீஸ் இதெல்லாம் போடுறப்போ நம்ம காலில் வீட்டில் இருக்கிற லேடிஸோட காலை நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அதனால் இது வந்து ஒரு group of patient cosmetic reason. So இது இந்த காரணங்களால் தான் வந்து மெயினாக வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து சர்ஜரி இல்லை சிகிச்சை வந்து அட்வைஸ் பண்ணுவோம். வணக்கம், நான் Dr. Prakash Ramoorthy, ரத்த குழாய் அறுவை சிகிச்சை நிபுணர், கோயம்புத்தூர். இப்போ வெரிகோஸ் வெயின்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். வெரிகோஸ் வெயினில் வந்து வர வலி வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம். ஏன்னா வந்து நிறைய பேஷண்ட் வந்து கொஞ்சம் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின்ஸ் நல்லா சிவியராக இருக்கும். அவங்க வந்து வலியை சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து ஒரு எக்கச்சக்கமாக இருக்கும். பட் அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வலி இருக்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் பேருக்கு வெரிகோஸ் வெயினே இருக்காது, வலி வந்து சிவியராக சொல்லுவாங்க. பல காரணங்கள் இருக்குது. பேசிக்கலி உங்களுக்கு வெரிகோஸ் வெயின்ஸால் வர்ற வலி வந்து காலையில் எழுந்திருக்கிறப்ப அவ்வளோ இருக்காது. உங்களுக்கு போக நாள் போக போக உங்களுக்கு வந்து கால் வீக்கம் வரலாம், அப்போ அந்த வலி வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸு. இன்னொரு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து ஒன்றும் பெரிய வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்காது. பட் அதே சமயம் வந்து வலி மாத்திரம் இருக்கும். ஸோ கால் வலிக்கு வந்து வெரிகோஸ் வெயின் மாத்திரம் வந்து வலிக்கு வந்து ஒரு காரணம் கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேஷண்ட் கால் வலின்னு வராங்கன்னா உங்களுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு கால் எடுத்தீங்கன்னா அதில் வந்து தசை இருக்குது, நரம்பு இருக்குது, ரத்த குழாய்கள் இருக்குது, எலும்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேர்ந்ததான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எனி ஒரு டிஷ்யூ, ஒரு ஆர்கன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேரிகோஸ் வெயின்ஸுங்க இருக்கலாம், இல்லாமலும் இருக்கும். பட் அதே சமயம் பேஷண்ட், ஒவ்வொரு பேஷண்ட் வந்து கால் வலி வந்து ரொம்ப சிவியராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்க்கு வந்து எதனால கால் வலி வருதுங்கிறது வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். ஏன்னா வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் வந்து கால் வலிக்கு வந்து ஒரே காரணம் கிடையாது. ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் பிளாக் இருக்கலாம், ரொம்ப நாள் டயபெட்டிக்காக இருந்து அவங்களுக்கு வந்து நியூரோபதிக் பெயின் சொல்கிற அந்த பெயின் இருக்கலாம். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு வந்து வேற காரணங்கள், பல காரணங்கள் இருக்குது. பெரிய லிஸ்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஜாஸ்தியாக கால் வலி வரலாம். அதனால் இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அதே சமயம் வந்து ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் கால் வலி வரலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு கால் வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் இருக்கும். ஒரே பேஷண்ட் ரத்த குழாய் பிளாக் இருக்கும், வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கும், ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து நேரில் பார்த்து அசஸ் பண்ணால் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு வந்து எதனால் கால் வலி இதெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு டயக்னோசிஸ். ஏன்னா வந்து ஒரு வெரிகோஸ் வெயின் கொடுக்குற வலி வந்து ஒரு டைப் ஆஃப் வலி, ரத்த குழாய் பிளாக், நல்ல ரத்த குழாய் பிளாக்ல வர்ற வலி வந்து வேற மாதிரி வலி. அதே சமயம் உங்களுக்கு ஒரு நாள்பட்ட நியூரோபதி, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வர வலி வந்து நியூரோபதிக் பெயின் சொல்லுவாங்க. அந்த வலி வந்து வேற மாதிரி வலி. ஸோ ஒவ்வொரு பேஷண்ட் வந்து ஒரே வலி வந்து ஒரே ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ இது ஒவ்வொரு பேஷண்ட் வரப்போ அதை நாங்கள் வந்து அசஸ் பண்ணி இது எதனால் இந்த வலி வருதுங்கிறத டிசைட் பண்ணி சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து எல்லாரும் வந்து ஒரே ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கிடையாது. வணக்கம், நான் Dr. Prakash Ramoorthy, ரத்த குழாய் நிபுணர், அறுவை சிகிச்சை நிபுணர், Vascular Surgeon, Coimbatore. போன ரெண்டு பதிவில் வந்து ஒன்று வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் எதனால் வருது, அது குறித்து தவறான புரிதல்கள், எப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒன்ஸ் ஆப்ரேஷன் முடிவு பண்ணால் அடுத்தது என்ன பண்ணுறதுங்கிறது. ஆப்ரேஷன் முடிவு பண்ணிங்கன்னா உங்கள் டாக்டர் ஒன்று வந்து ஸ்கேன் அட்வைஸ் பண்ணுவார். அதுதான் வந்து மெயின் டெஸ்டிங்கு. இது போக வந்து இது வந்து ரொம்ப பேர் கேட்கறது மேஜர் ஆப்ரேஷனா மைனர் ஆப்ரேஷனா. ரொம்ப மேஜர் இருந்தாலும் ரொம்ப மைனர்ல ஒரு இன்டர்மீடியட் ஆப்ரேஷன் வச்சுக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் போனீங்கனாலே நம்ம வந்து மேண்டட்ரியாக கொஞ்சம் டெஸ்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கும். இது ரெண்டு விதமான சர்ஜரி இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப மைல்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்படி ஒரு அனஸ்தீசியா கொடுத்து ஒரு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு இது பண்ணி தான் பண்ணணும், மயக்கம் கொடுத்து தான் பண்ணணும். ரொம்ப மைல்டாக இருந்ததுன்னா டே கேஸ்ன்னு சொல்கிற பண்ணிட்டு அன்றைக்கி அனுப்புகிற ஒரு வழிமுறையாக இருக்குது. கொஞ்சம் அதை விட சிவியராக இருந்ததுன்னா நம்ம ஒரு நைட்டு இல்லை 2 நைட் தங்குற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளான மயக்கம் கொடுக்கணும். எந்த மயக்கம் கொடுத்தாலும் அதுக்கு கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து பேசிக்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட்டு, அப்புறம் கிட்னி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, யூரின் டெஸ்ட்டு, சுகர் இருக்கா, சுகர் கண்ட்ரோல் எப்படி இருக்குது, இது மாதிரிலாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கும். இது போக இப்போ எல்லாத்துக்குமே வந்து எக்கோ பண்ணிடுறாங்க, ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு சமயம் பேஷண்ட் நல்லா இருப்பாங்க, பார்த்தா எக்கோவில் பல பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி இசிஜிலும் பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி பேஷண்ட்லாம் கொஞ்சம் வேறு டெஸ்ட்டும் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆப்ரேஷன் அட்வைஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சு நீங்கள் ஃபிட்டுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சர்ஜரி. ஸோ இப்போ ஒன்ஸ் உங்களுக்கு ஆப்ரேஷன் முடிவு பண்ணீங்கன்னா பல ஆப்ஷன்ஸ், அதாவது பல விதமான முறைகள் இருக்குது. ஓப்பன் சர்ஜரி தான் வந்து கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து முதல்ல இருந்து பண்ணிட்டு இருந்தது கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஓப்பன் சர்ஜரி. இப்போ பொதுவாக யாரும் பண்ணுறதில்ல, ஜெனரல் சர்ஜன்ஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த எக்யூப்மெண்ட், இந்த ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ அந்த ஸ்பெஷல் மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னு வரப்போ இப்போ நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் சொல்கிற அந்த மெத்தட் இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து அல்ட்ராசானிக் வேவ் யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் இருக்குது. பல அப்புறம் வந்து ஸ்க்ளீரோதெரப்பி, இது மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. அது வந்து உங்கள் டாக்டருக்கு எது கம்ஃபர்டபுள், உங்களுக்கு எது பெட்டர், இதெல்லாம் டிசைட் பண்ணி தான் உங்கள் டாக்டர் வந்து சொல்லுவார். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரே இது ஆப்ஷன் கிடையாது. ஒரு சமயம் பல ஆப்ஷன்ஸ் வந்து கம்பைன் பண்ண வேண்டியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஸ்க்ளீரோதெரப்பின்னு சொல்கிற இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட் வந்து அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ எந்த ஆப்ஷன் இருந்தாலும் உங்கள் டாக்டர் வந்து உங்ககிட்ட பேசிட்டு உங்களுக்கு எது சூட்டபிளோ அதை வந்து அவங்க வந்து டிசைட் பண்ணி பண்ணுவார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்து ஏதோ ஒரு வலி இல்லாமல் ஒரு வலி போக்கும் முறை கொடுத்து தான் வந்து நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அது பண்ணுறப்போ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் ஸ்டேவா இல்லை உங்களுக்கு வந்து டே கேருங்கிற மாதிரி பண்ணிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் வச்சுட்டு அனுப்புகிற மாதிரி ஆப்ரேஷன், இதெல்லாம் வந்து மயக்க டாக்டரும் உங்கள் சர்ஜனும் டிசைட் பண்ணி பண்ணுற மெத்தட்ஸ். அதனால் வந்து அதெல்லாம் வந்து உங்கள் இண்டிவிஜுவல் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி, சப்போஸ் பேஷண்ட் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் வந்து அட்மிஷன் பெட்டர் ஃபீல் பண்ணாங்கன்னா பெட்டர், அப்புறம் அதே கொஞ்சம் இன்சூரன்ஸ் நீங்கள் கிளைம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து மேண்டட்ரியாக 24 to 48 மணி நேரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தால் அட்மிட் ஆகிறது பெட்டர். ஸோ அதனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அட்மிட் பண்ணி ஒரு 24 ஹவர்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அட்மிட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் வரைக்கும் உண்டான ஒரு பதிவு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது வந்து அடுத்த பதிவு.